Hi friends, welcome back to Kalakkal Bhakya YouTube channel. Stove on பண்ணி ஒரு பிரியாணி டேஸை வச்சு எண்ணெய் நெய் விட்டு பட்டை வகைகளை சேர்த்துக்கலாம். நீல வாக்கில் கட் பண்ண பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கேரட் பீன்ஸ் போட்டுக்கலாம். நீங்கள் வீட்டில் இருக்கிற காயை போட்டுக்கோங்க. நூக்கல், உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணிலாம் போட்டுக்கோங்க. தக்காளி போட்டுக்கலாம். மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக தயிர் விட்டு நல்லா வதக்கிக்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி நான் வீட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். 2 அழாக்கு, அதுக்கு 4 அழாக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பெல்லாம் போட்டு கரெக்டாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி வச்சு நல்லா கொதித்த பிறகு அரிசியை போட்டுக்கலாம். அது தண்ணியெல்லாம் இதுவாகிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு காரெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. தண்ணி லைட்டாக தான் இருக்குது. யார் யாருக்கெல்லாம் வெஜிடபிள் பிரியாணி பிடிக்கும்ன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொஞ்சம் சூடு பண்ணி வச்சுக்கோங்க தம் போடுறதுக்கு. ஸ்டவ்வை ஸ்லோ வச்சுட்டு நான் இந்த மாதிரி மேலே தம் இப்படி தான் போடுவேன் நான். சுடு தண்ணி மேலே வச்சு ஒரு 20 நிமிஷம் கழித்து எடுத்தால் ஒரு சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆகிடும். எங்கள் வீட்டில் நான் இப்படி தான் செய்வேன். கொஞ்சமாக நெய் விட்டு சாப்பாடை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாப்பாடு நல்லா பொல பொலன்னு நல்லா சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சுட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.